Malini Sundaramoorthy, Advait, Sharvan Subramaniam, Roshini Senthil, S Sahitya, Mruthika, Pranav and their parents. அடுத்ததா என்ன பாட்டுங்க?
மக்களே, நாம எல்லாம் இப்போ இங்க ஒன்னா கூடியிருக்கோமே.
ஆமா,
எங்க பார்த்தாலும் சிரிச்ச முகமால இருக்கு.
பலே பலே,
அடுத்த நிகழ்ச்சி என்னன்னு தெரியுமா?
பார்ப்போமே.
நாம பேசிட்டு இருக்கிற பாணியிலேயே ஒரு நிகழ்ச்சி.
அடடே,
வில்லு பாட்டு பாட போறாங்க.
அட, நம்ம இளைய தளபதியோட குத்துப்பாட்டுன்னு சொல்லுங்க.
தம்பி, வில்லு படத்துல இருந்து பாட்டு இல்லப்பா, வில்லிசை பாட்டு. அழிஞ்சிட்டு வர நாட்டுப்புற கலைகள்ல ஒண்ணு. அதை இப்போ நம்ம தமிழ் பள்ளி கலைக்குழுவை சேர்ந்த குழந்தைகள் வீரர் தீரன் சின்னமலை வரலாறு பத்தி அற்புதமா காட்ட போறாங்க. வாங்க பார்க்கலாம்.
கட்டுத்தடிக்கார முன்னடக்க கூட கருப்ப சேர்வையும் பின்னடக்க வட்ட போட்டுக்கார சின்ன மலை இங்கே வார அழக பாருங்கடி. திண்ணைய திண்ணைய பாருங்கடி, தெருவு திண்ணைய பாருங்கடி. மன்னவன் தீரன் சின்ன மலை சாஞ்சிருக்கும் தன்மை பாருங்கடி. தென்னை மரத்து பாறைக்குள்ள ரெண்டு தேர இருந்து முழிக்குது பார். மன்னவன் தீரன் துரத்த ஓடும் வெள்ளையர் படைய பாருங்கடி. நாட்டு புழைக்க பிறந்தவன் தமிழ் நாவலர் போற்ற சிறந்தவன். விட்டி அடித்து மேல் நாட்டாரை ஓட்டிடும் சின்னமலை புகழ் பாடிடுவோம். கும்மி அடி பெண்ண கும்மியடி, குனிஞ்சு நிமிந்து கும்மியடி. கும்மியடி பெண்ண கும்மியடி, குனிஞ்சு நிமிந்து கும்மியடி. கட்டுத்தடிக்காரர் முன்.